புடி தொன்னூற்று ஐந்து மடானி திட்டத்தின் கீழ் மானிய விலையில் பெட்ரோலை பெற அடிப்படையிலான இரண்டு நிபந்தனைகளே உள்ளன. அவை குடியுரிமை நிலை, செயலில் உள்ள ஓட்டுநர் உரிமமாகும். இந்த திட்டம் தனித்துவமான முறையில் இயங்குகிறது. எவரின் போக்குவரத்து சமன்களுடன் நேரடியாக தொடர்புடையதல்ல என போக்குவரத்து அமைச்சர் அந்தோனி லாக் கூறினார். புடி தொன்னூற்று ஐந்து திட்டத்தின் கீழ் மானிய விலையில் பெட்ரோலை தொடர்ந்து பெற பொதுமக்கள் மைகாட் மூலம் உறுதி செய்யப்பட்ட மலேசிய குடியுரிமை உடையவராக இருக்க வேண்டும். மேலும் செயலில் உள்ள ஓட்டுநர் உரிமம் கொண்டிருக்க வேண்டும். செயலில் உள்ள ஓட்டுநர் உரிமம் என்பது காலாவதி ஆகாமல் செல்லும்படியாக உள்ள உரிமத்தை குறிக்கிறது அல்லது அதன் காலாவதி தேதி மூன்று ஆண்டுகளை மீறாமல் இருக்க வேண்டும் என்று அவர் விளக்கினார். சமன்களை செலுத்த தவறினால் இத்திட்டத்தில் இடம்பெற முடியாது என்ற கூற்றிற்கு பதிலளிக்கையில் அமைச்சர் இவ்வாறு கூறினார்.